ஜெய் ஸ்ரீராம். குலதெய்வ சாபம் எனக்கு உள்ளதா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அந்த குலதெய்வ சாபம்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் குழப்பம் அடைஞ்சுக்கிறாங்க. குலதெய்வ சாபத்தை நீக்கிக் கொள்வதற்கு குலதெய்வ கோயிலுக்கு எப்படி போகிறது? இந்த குலதெய்வ சாபம் அப்படிங்கிறது வந்து இருக்கா இல்லையாங்கிறது ஒரு பக்கம். அது வந்து உங்களுக்கு பிரசன்னத்தில் தான் பார்க்க முடியும். அந்த பிரசன்னத்தில் பார்த்துட்டிங்கன்னா அது தெரிஞ்சுக்கலாம். சரி, தெரிஞ்சாச்சு குலதெய்வ சாபம் இருக்குன்னு ஒரு பிரசன்ன ஜோதிடர் சொல்லிட்டாரு, அதுலேருந்து நான் எப்படி நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு கேட்டால், அந்த குலதெய்வ சாபம் நிவர்த்தி ஆவதற்கு உண்மையாக சொல்கிறேன், அந்த குலதெய்வத்திற்கு பக்தியுடன் சென்று பொங்கல் வச்சு, அந்த பொங்கல் வைக்கிறதுன்னு நான் ரொம்ப காலமாக இருந்துட்டு வந்த ஒரு சடங்கு. குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சா எல்லாமே சரியாயிடுங்க, ஒரு தடவை போய் குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிற வார்த்தையை நிறைய பேர் கேட்டுட்டு இப்போ கேட்குறதே இல்லை, கேட்குறதே இல்லை. ஏன்னா பொங்கல் வைக்கவே நமக்கு தெரியாது. நிறைய பேருக்கு இப்போ பொங்கல் வைக்கிறது நிறைய பேர் என்னன்னு கேட்டால் அந்த அடுப்பு வச்சு ஒரு முறைப்படி வைக்கிறதெல்லாம் இப்போ இல்லை. அதனால் குலதெய்வ சாபம் நீங்கள் அந்த குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபட்டால் கண்டிப்பாக குலதெய்வ சாபம் நீங்கும்.